வணக்கம். இன்றைய அதிகாரம் 30, வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையிலா சொலல். வாய்மை மெய்மை எனப்படுவது என்று சொல்லப்படுவது யாது எனின் எது என்றால், யாது ஒன்றும் எதுவாயினும் தீமை கெடுதி இல்லாதவைகள் சொலல் சொல்லுதல். வாய்மை எனப்படுவது எது என்றால், உள்ளதை உள்ளவாறு கூறுவதும் மேன்மையை மட்டும் தருவதும் எக்காலத்திலும் எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்வதுமான இனிய சொற்களை கூறுவதாகும். பொய்மையும் வாய்மை இடத்த புரைதேர்ந்த நன்மை பயக்குமெனின். பொய்மையும் பொய்யும் வாய்மை மெய்மை இடத்த தன்மையுடைய புரை குற்றம் தீர்ந்த நீங்கிய நன்மை நன்மை பயக்கும் பயன் தரும் எனின் என்றால், பொய்யினால் பிறருக்கு தூய்மையான நன்மை கிடைக்கும் என்றால் அது சொல்லப்படும் இடத்தின் சூழ்நிலையும் கருதி கொண்டு வாய்மையாக ஏற்றுக்கொள்ளப்படும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். தனது நெஞ்சு மனம் அறிவது தெரிவது பொய்யற்க பொய்யாது சொல்லுக பொய்த்த பின் பொய் கூறிய பிறகு தன்னெஞ்சே தன் உள்ளமே தன்னை சுடும் தன்னை வாட்டும். ஒருவன் தனக்கு தெரிந்த வாய்மையை பிறர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என நினைத்து பிறரிடம் பொய்யாக கூறினால் அந்த நிகழ்வை அறிந்த அவனது நெஞ்சமானது அவனுக்கு தீராத துன்பத்தை தரும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். உள்ளத்தால் மனத்தினால் பொய்யாது பொய்மையா இல்லாது ஒழுகின் நடந்து கொண்டால் உலகத்தார் உலகோர் உள்ளத்துள் நெஞ்சில் எல்லாம் முழுவதும் உளேன் இருக்கின்றான். ஒருவன் தன் மனமறிய பொய் கூறாமல் வாய்மையை மட்டுமே பேசுவானாயின் அவன் உலக மக்கள் அனைவரின் உள்ளத்தில் என்றும் நிலையான உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றப்படுவான். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. மனத்தோடு உள்ளத்தோடு வாய்மை மெய்மை மெய்மை மெய் மொழியின் சொன்னால் தவத்தோடு துறவுடன் தானம் கொடை செய்வாரின் செய்வதை காட்டிலும் தலை சிறப்பு. ஒருவன் தன் தன்மான சாட்சிப்படி உண்மையை மட்டும் பேசுவானானால் தவம் மேற்கொள்ளும் ஞானியை விடவும் இருக்கும் பொருள் பிறருக்கு கொடுத்து உதவுவன் மற்றும் தவமும் தானமும் செய்பவனை விடவும் சிறந்தவன்.
பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய் கூறாதிருத்தல், அன்ன அது போன்ற, புகழ் புகழ், இல்லை இல்லை, எய்யாமை அறியாமை, எல்லா அனைத்து, அறமும் அறமும் தரும் கொடுக்கும். ஒருவனுக்கு வாய்மை தரும் புகழ் போல வேறு எந்த செயலும் புகழ் தராது. வாய்மை மட்டும் கடைபிடித்து வாழ்ந்தால் எல்லா அறச்செயல்களின் பயன்களும் இயல்பாகவே அவனுக்கு வந்து சேரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற நயா செய்யாமை செய்யாமை நன்று. பொய்யாமை பொய் கூறாதிருத்தல், பொய்யாமை தவறாமல் ஆற்றின் ஒழுகுவானாயின் அறம் அறம் பிற பிறவாகிய செய்யாமை செய்யாதிருத்தல் செய்யாமை செய்யாமலிருத்தல் நல்லது நன்று. பொய் பேசாமையை தொடர்ந்து கடைபிடித்தால் அறம் பிற செய்யக்கூடாத செயல்களை செய்யாதிருந்தால் மிக நன்று. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். புறம் உடம்பு தூய்மை தூய்மை நீரால் நீரால் அமையும் ஏற்படும். அகம் நெஞ்சம் தூய்மை குற்றம் குற்றமற்ற தன்மை வாய்மையால் மெய்மையால் காணப்படும் அறியப்படும். உடலில் வெளிப்புற தூய்மை நீரால் அமையும். மனத்தின் தூய்மை வாய்மையை கடைபிடித்து வாழ்தலில் வழி அறியப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா அனைத்து, விளக்கும் விளக்கும், விளக்கு ஒளி அல்ல ஆகமாட்டா சான்றோர்க்கு நற்குணம் நிறைந்தவர்க்கு பொய்யா பொய்யாமையாகிய விளக்கே விளக்குதான் விளக்கு ஒளி. புற உலகில் இருளை போக்க பயன்படும் ஒளி விளக்குகள் எல்லாம் ஒளி விளக்காகாது. சான்றோர்க்கு வாய்மை என்னும் பொய்யா விளக்கே சிறந்த ஒளியை தரும் விளக்காக அமையும். யாமையா கண்டவற்றுள் இல்லை அனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. யாமையா நான் மெய்யாக கண்டவற்றுள் அறிந்தவற்றுள் இல்லை இல்லை எனைத்தொன்றும் எனைத்து ஒன்றும் ஏதேனும் வாய்மையின் மெய்மையினும் நல்ல பிற நல்ல மற்றவை. யாம் ஆராய்ந்து அறிந்து கண்ட அறங்களில் எல்லாவற்றிலும் வாய்மையை விட சிறந்த அறம் எதுவும் இல்லை. வாய்மையே சிறந்த அறம் என ஐயத்திற்கு இடமின்றி உறுதியாகவும் தெளிவாகவும் சொல்லப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.